பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமான திருவண்ணாமலை. இங்கு கிரிவலம், அதுவும் பௌர்ணமி கிரிவலம். இந்த வருடத்தின் தமிழ் மாதத்தில் முதல் மாதம் சித்திரை. சித்திரை மாதத்தில் வரும் பௌர்ணமி மிகவும் விசேஷமானது. ஏனென்றால் அன்றைய தினம்தான் சித்திரகுப்தன் அவதரித்த நாள். இந்த தினத்தில் கிரிவலம் வந்து சிவபெருமானை வணங்குவது என்பது மிகவும் மிகவும் பிரதிஷ்டப்பட்டது. நினைத்த காரியம் நிறைவேறும், வேண்டியதெல்லாம் நடக்கும், கர்மவனை தீரும். சித்திரகுப்தன் மனிதனின் பாவ புண்ணியங்களை எழுதி வைத்து இறுதியில் சொர்க்கமா நரகமா என தீர்மானிக்கும் சித்திரகுப்தனின் பிறந்த தினத்தில் சிவபெருமானால் தங்கப்பலகையில் சித்திரம் வரையப்பட்டு அதற்கு பார்வதி தேவி கேட்டதுக்கிணங்க சிவபெருமான் உயிர் கொடுத்து பேச வைத்து உருவானவர்தான் சித்திரகுப்தன். அதனால்தான் அவருக்கு சித்திரத்திலிருந்து வந்ததால் சித்திரகுப்தன். இவர் யமனுக்கு கணக்கு காட்டுபவர். இந்த கணக்கில் ஒவ்வொரு மனிதனின் இறந்த பிறகு ஏற்படும் பாவ புண்ணியங்களை கூட்டி அவற்றிலுள்ள நல்லது கெட்டதுகளை எடுத்து தந்து அதற்கேற்ற மாதிரி சொர்க்கமா நரகமா என தீர்மானிக்கப்படும். அதாவது சுருங்கச் சொன்னால் கர்ம வினை தீர்க்கப்படும். அப்படி கர்ம வினை முன்வினை போன ஜென்மத்து வினைகள் அனுபவிப்பவர்கள் தீராத கஷ்டம், எது செய்தாலும் தீரவில்லையே என்று அனுபவிப்பவர்களுக்கு இந்த சித்ரா பௌர்ணமி கிரிவலம் விமோசனம் தரும். இதோ பாருங்கள், லட்சக்கணக்கான மக்கள் ஆந்திராவிலிருந்து கர்நாடகாவிலிருந்து ஏன் இந்தியா முழுவதும் வந்து குவிகிறார்கள். நடக்க முடியவில்லை. அரை கிலோமீட்டர் நடப்பதற்கு 1 மணி நேரம் ஆகிறது. கிட்டத்தட்ட வழக்கமாக வரும் சித்ரா பௌர்ணமி பக்தர்கள் கூட்டத்தை விட இந்த முறை 3 மடங்கு. பெரியவர்கள், கர்ப்பிணி பெண்கள், சிறியவர்கள் மிகவும் அவதிப்பட்டனர். காவல்துறையினர் முடிந்தவரை சமாளித்து பார்த்தார். பாருங்கள், கோபுரத்தின் மிக அருகில் கிரிவலத்தை இந்த பாதையில் சென்று முடிப்பதற்கு கிட்டத்தட்ட அரை மணி நேரத்திற்கு மேலானது. கோபுரத்தின் முன் இருந்து துவக்கப்படும் கிரிவலம் கோபுரத்தின் முன்பே முடியும் என்பது ஐதீகம்.